வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
கூட்டுறவு நிறுவனங்களின் கல்விக் கடன் ரூபாய் 5 லட்சமாக உயர்வு. அமைச்சர் KR Periyakaruppan அறிவிப்பு. கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் வழங்கப்பட்டு வந்த கல்விக் கடன் ரூபாய் 1 லட்சத்திலிருந்து 5 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது என கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan தெரிவித்துள்ளார். தற்போது அந்த கல்விக்கடன் பெறும் மாணவர்கள் கல்வி பயிலும் காலம் முடிந்து 6 மாதங்கள் கழித்து வரும் 5 வருடங்களுக்குள் கடனை திருப்பி செலுத்த வேண்டும். இக்கல்விக் கடனுக்கான அதிகபட்ச வட்டி விகிதம் 10%. அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட பட்டய படிப்பு மற்றும் இளங்கலை பட்டப்படிப்பு மட்டுமின்றி முதுகலை பட்டப்படிப்புகளுக்கு தொழில்முறை படிப்புகளுக்கும் கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் கல்விக் கடன் வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. பிடெக் பாடத்திட்டத்தை மீண்டும் உருவாக்கியுள்ளது சென்னை IIT. மாணவர்களுக்கான பிடெக் பாடத்திட்டத்தை சென்னை IIT மீண்டும் உருவாக்கியுள்ளன. இது தொடர்பாக சென்னை IIT வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் மாணவர்களுக்கு நவீன மற்றும் தொழில் வளர்ச்சியின் தேவைகளை நிறைவேற்றும் வகையில் பாடத்திட்டத்தின் தேவை மற்றும் நெகிழ்வுத்தன்மை அடிப்படையில் இந்தியாவிற்கான பிடெக் பாடத்திட்டத்தை மீண்டும் உருவாக்கியுள்ளன. மாணவர்கள் தங்கள் விருப்ப பாடத்திலிருந்து முன்கூட்டியே வெளியேறவும் அனுமதிக்கப்படுவார்கள். வேலைவாய்ப்பு, ஆராய்ச்சி, கண்டுபிடிப்பு, தொழில் முனைவு ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் நிறுவனம் ஒன்றின் பாடத்திட்ட பணிக்குழு அளித்த பரிந்துரைகளை தொடர்ந்து இந்த மாற்றங்கள் அமல்படுத்தப்பட்டுள்ளன. பொறியியல் மாணவர் சேர்க்கை சான்றிதழ் பதிவேற்றம் செய்ய இன்று கடைசி நாள். பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான சான்றிதழ் பதிவேற்றம் செய்ய இன்று கடைசி நாள். மேலும் விவரங்களுக்கு www.annauniversity.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். பள்ளிகளின் கல்வி மேம்பாட்டை மாதந்தோறும் ஆய்வு செய்ய மாவட்ட ஆட்சியர்களுக்கு தலைமைச் செயலர் உத்தரவு. பள்ளி மாணவர்களின் கல்வி மேம்பாட்டை மாதந்தோறும் மாவட்ட ஆட்சியர்கள் ஆய்வு செய்ய வேண்டும் என்று தலைமைச் செயலர் சிவதாஸ் மீனா உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து தமிழக அரசின் தலைமைச் செயலர் சிவதாஸ் மீனா அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், கல்வியில் விரிவான சீர்திருத்தங்களை மேற்கொண்டு அதன் மூலம் சமூக மேம்பாட்டை உயர்த்த மாவட்டத்துக்குள் கல்வி நிலப்பரப்பை முறையாக மேம்படுத்தவும் வழிகாட்டு நெறிமுறைகள் உருவாக்கப்பட்டுள்ளன.
அதன்படி மாவட்ட அளவில் பள்ளிகளில் கல்வித்தரத்தை ஆராய மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட வருவாய் நிர்வாகம் மற்றும் ஊரக வளர்ச்சி ஆய்வக கூட்டங்களைப் போல் மாவட்ட கல்வி மதிப்பாய்வும் மாதந்தோறும் நடத்தப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர மாணவர் சேர்க்கை, பள்ளிக்கு மாணவர்களின் வருகை கண்காணிப்பு உள்ளிட்ட அம்சங்களிலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் மாளிகை அலுவலகத்தில் பணி: விருப்பமுள்ள நபர்களின் விவரம் கோரி பள்ளிக்கல்வி இணை இயக்குநர் உத்தரவு. ஆளுநர் மாளிகை அலுவலகத்தில் 4 இளநிலை உதவியாளர் பணியிடங்கள் மாறுதல் மூலம் நியமனம் செய்யப்பட உள்ளன. தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.